நான் கூட சரி ஏதோ போய் பாப்பார் போல் இருக்கு அப்படின்னு நினச்சேன். இப்போ அமைதியாக இருக்காப்புல, சரி ஏதோ போய் சிங்கம் ஏதோ பண்ண போகுது அப்படின்னு நினச்சேன். சிங்கம் கடைசியில் இவ்வளோ அசிங்கமாக பண்ண நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ இல்லை வெளுத்து போச்சு டும் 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 ராஜா வேஷம் கலைஞ்சி போச்சு அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அது போல தான் இதுவும். ஒரே ஒரு அம்மா தான் கேட்டு சூடு சொன்னோட 20 லட்ச ரூபா திருப்பி அனுப்பிட்டு செத்து போனவன் ஏன் புருஷன் அவன் வராமல் நான் என்னத்துக்கு அவனை பார்க்க போனோம்.
தாடியை ட்ரிம் பண்ணலையா, முடி வெட்டலையா, காலில் விழுந்துட்டார், பொசுங்கன்னு காலில் விழுந்துட்டார், என்னை மன்னிச்சிருங்க.
முத்து படம் ரஜினி மாதிரி ஆயிட்டாராமா ப்ரொடியூசர்.
ஆமாம்
தம்பி விஜய் தம்பி சூப்பராக பண்ணீங்க, சூப்பராக பண்ணீங்க. சார் ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோமா? பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார். வெளியில் வரப்போகுது அவ்வளோதான்.
பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு அழுதுருக்காருங்க, நீ பாட்டு ஷூட்டிங் ஷூட்டிங்னு காமெடி பண்ணிட்டு இருக்கியப்பா. ஏன் திரு புஷியானதை கார்னர் பண்ண காரணம் என்ன?
நம்ம அந்த கட்சியே வேணாங்கிறான், அவர் இருந்தால் என்ன இல்லைன்னா எனக்கு என்ன.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இளம் அரசியல் விமர்சகர் திரு stalin bharathi அவர்கள். தம்பி வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
ஒரு வேளையாக திரு விஜய் அவர்கள் கரூர் மக்களை
சாட்சிகளை கலைத்து விட்டார்.
என்னப்பா பேச விடுப்பா, 41 பேர் உயிரிழந்தாங்கல்ல, அவங்க மக்களை கூப்பிட்டு பனையூர்ல கூப்பிட்டு
எப்படி பின்ன நீங்கள் ஒரு அதான் அது ஒரு வேலையாக சாட்சியை கலைச்சிட்டாருப்பா, ரொம்ப நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிறீங்களா?
எப்படி சாட்சி கலைக்கிறான்னு எப்படி புரியல.
பின்ன கூப்பிட்டு ஒரு அம்மா பேசுது தாயா நாயா அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. இந்த தாயினுடைய புனிதத்தையே வந்து கெடுத்துட்டாங்க. புறநானூற்று தாயில இதுதான் தமிழர்களுக்கு உதாரணமான ஒரு தாய் நம்ம காமிச்சோம். இவங்க இத்து போன கேவலமான தாய் இது, இது தாயா நாயா என்று இன்ஸ்டாகிராம்லலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாலாம் கேள்வி கேட்டு.
ஆமா,
ஒரு அம்மா வெக்கமே எல்லாம் பேசிட்டு அவ்வளோ கிட்ட பார்க்குற அவன் என்ன புனிதனா அவன் இல்லை கடவுளா? இந்த ஒருத்தர் சொல்ல டே அவனை சொல்லி நிறுத்த சொல்லுங்கடா அப்படின்ட்டு. இதை ஆமாம், இதை பார்க்கும்போது அப்படியே வெறி ஏறுது.
பரிதாபங்களை சொல்லுவாங்கல்ல,
ஏ இதை சொல்லி கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்கடா, கொஞ்சம் சொல்லி நிறுத்த சொல்லுங்கடா அவனை அப்படின்னு. இல்லை யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்களா அவ்வளோ பெரிய ஆள் அவர் கிட்ட பார்க்குற வாய்ப்பு கிடச்சிருச்சு, அதுக்கு எங்கள் நஷ்ட ஈடாக பிள்ளை இழந்துட்டோம், ஒரு உயிருக்கு சமமாவான அவன் யாரு? ஒரு நடிகன் தானே. நீ உன் நாள்தோறும் பொழப்புக்கு நீ நாயா வேலை நாயா செருப்பா தெரிஞ்சு உன் குடும்பத்துக்கு ஓடுற, எவ்வளோ 1000 ரூபாய் சம்பாதிக்கிறியா ஒரு நாள்? அவன் ஒரு நாள் அவன் வேலை எது நடிச்சிட்டு போகிறாப்புல. ஆனால் விஜய்க்கு நடிக்கிறது வேலை நடிக்கிறாப்புல, அதுக்கு அவர் பின்ன ஆப்பா நடிப்பு நல்லா இருக்குப்பா அப்படின்னு ரசிகர்கள் வராங்க.
விஜய் கண் கலங்குனாரு, அப்படியே கலங்கிட்டாரு, இழைச்சு போயிட்டாரு, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு, அப்பெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்கல்ல.
அதாவது இந்த ட்ராமாவெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அதாவது இவங்களும் வந்து டேரக்டர் வந்து
ஏப்பா ஒரு மிகப்பெரிய தலைவனை, மிகப்பெரிய நடிகரை வந்து கண்ணீர் வடிக்கிறாருங்க, இழைச்சு போயிட்டாரு, நகத்தை வெட்டலையா, தாடியை ட்ரிம் பண்ணலையா, முடி வெட்டலையா, காலில் விழுந்துட்டாரு, பொசுங்கன்னு காலில் விழுந்துட்டாரு, என்னை மன்னிச்சிருங்க, ஆமா காலில் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாரா,
முத்து படம் ரஜினி மாதிரி ஆயிட்டாராமா? இல்லை இந்த முத்து படத்தில் பழைய ரஜினி ஒருத்தர் வருவார், அப்படியே பிச்சைக்கார மாதிரியே இருப்பார், கிழிந்த துணியெல்லாம் போட்டிருப்பாரு, அந்த மாதிரி ஆயிட்டாராமா விஜய் 20 நாளில்.
தாடி வச்சவர் ரொம்ப இழைச்சு போயிட்டாராம்ல.
எப்படி சார் என்னை விட்டுடுங்க, என் பின்னாடி இருக்கக்கூடிய அல்லு சில்லுகளை என்ன வேணால் பண்ணிக்கிங்க அப்படின்னாரு. அப்படியா?
இல்லை, இந்த டேரக்டர் வந்து சீன் இழுத்துக்கிட்டே இருந்தாப்புல. யார்? ஐயா விஜயனுடைய டேரக்டர். ப்ரொடியூசர் பார்த்தாப்புல, டேய் என்னன்னா நீ இழுத்துக்கிட்டே இருக்க, ஜனநாயகம் படம் வெளில வரவானாமா, முடிச்சு விட்றாதா, ஒரு சீனை போட்டு முடிச்சு விட்றா அப்படின்னாப்புல. உடனே டேரக்டர், ஆ சார் முடிச்சிடுறேன் சார், முடிச்சிடுறேன் சார். ஆ தம்பி இங்கே வாங்க. ஆ சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாரையும் போய் பார்த்துருங்க, சும்மா ஏன்னா அவங்கள நீங்கள் கூப்பிட்டு பாருங்க, பார்த்துட்டு சும்மா ஒரு நாலு சொட்டு கண்ணீர் சிந்துங்க, அப்படியே காலில் விழுற மாதிரிலாம் போய் நடிங்க, கொடுத்த கூலி மேலே கூறாடா கொய்யா அப்படின்னு மக்கள் பேசுவாங்க. அப்படியே நம்ம ஜனநாயகன் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம், ஒரு சூட்டு முடிஞ்சாதான் தம்பி அடுத்த சூட்டு. ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு, ஆனாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணிடுங்க. ஆ சரிங்க சார், சூப்பராக பண்ணிடலாம் சார். ஐயா விஜய் பயங்கரமாக ஆக்ட் பண்ணிட்டேன். ப்ரொடியூசர், ஆ தம்பி விஜய் தம்பி சூப்பராக பண்ணீங்க, சூப்பராக பண்ணீங்க. ஆ சார் ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோமா? பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார். வெளியில் வரப்போகுது, அவ்வளோதான்.
பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு அழுதுருக்காருங்க, நீ பாட்டு ஷூட்டிங் ஷூட்டிங்னு காமெடி பண்ணிட்டு இருக்கியப்பா.
இந்த பணம் இந்த 20 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு, அது நல்ல விடயம் தான். ஏன்னா இந்த அவங்க எல்லாமே வந்து இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, நாள்தோறும் வேலைக்கு போகக்கூடிய தினக்கூலி மக்கள், அவங்களுக்குலாம் 20 லட்ச ரூபா என்பது ஒரு பெரிய பணம். அவங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதுக்கு கொடுத்துருக்காரு, அது சிறப்பு தான், நம்ம குறைலாம் சொல்லலை.
பெரிய பணம் தான்.
ஆனால் ஐயா விஜய் அவர்களுக்கு 8 கோடியில் மேட்ரு முடிச்சிட்டாப்புல.
எப்படி என்ன 8 கோடி புரியல.
ஏன்னா அவர் ஒரு தடவை போகிறதுக்கு சும்மா இங்கேருந்து கரூரில் போகிறதுக்கு 40 லட்ச ரூபா செலவு பண்ணுறாரு. ஏ சில்லி மேட்டரியா அப்படின்னு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, அந்த மாதிரி சார்ட்டர் ஃப்ளைட் போட்டு ஐயா விஜய் அவர்கள் போகக்கூடிய நபர், 5 கோடி ரூபாய் பஸ்ஸில் போகக்கூடியவர், இதெல்லாம் அவருக்கு வந்து சில்லி மேட்ரியா அப்படின்னு சில்லி மேட்ரு அவருக்கு.
தனி ஃப்ளைட்டில்
அதனால் சில்லி மேட்டராக முடிச்சுட்டு விட்டாப்புல. இந்த உலகத்திலேயே முதல் முறையாக துக்கம் நடந்ததில் வீட்டில் போயிட்டு நம்மளாம் என்ன பண்ணுவோம், எப்பா அந்த என் நண்பன் இல்லை இல்லை இல்லைப்பா என் ஃப்ரெண்டு வீட்டில் அவங்க உறவினர் செத்துட்டாங்க, நான் போயிட்டு மாலை போட்டு வந்துடுறேன்ப்பா.
துக்கம் நடந்தா போய் துக்கத்தை அனுசரிக்க போய் ஆறுதல் சொல்லுவான்.
நான் என்ன சொன்னேன், வந்து ஃப்ரெண்டு சொல்கிறான், டேய் அதெல்லாம் பண்ணாதடா, அந்த சாப்பிட்டு பணத்தை தூக்கிட்டு வா, நம்ம மாலை போட்டு பணத்தை மறுபடியும் அனுப்பி விட்டுருவோம் அப்படிங்கிற கதையா. அவன் செத்து போயிட்டானா அவனை வர சொல்கிறா, எந்திரிச்சு நடந்து வர சொல்லு, நான் வேணா மாலை போகிறேன்னு தூக்கி போக சொல்லு மறுபடியும் அப்படிங்கிற மாதிரி உலகத்திலேயே முதல் முறையாக துக்கம் வந்துடுச்சு. அவங்கள கூப்பிட்டு வந்துட்டு அப்படிங்களா, ஐயோ எனக்கு மனசுலாம் வலிக்குதுங்க, நான் இந்த பாருங்க நகை வெட்டலைங்க, இந்த பாருங்க இன்னும் தாடி சேவ் பண்ணாமல் இருக்கேங்க, இன்னும் முடி வெட்டலைங்க, அவ்வளோ துக்கமாக இருக்கிறேங்க நான் அப்படின்ட்டு ஐயா விஜய் அவர்கள் வந்து எல்லாரையும் மரியாதையாக கூப்பிட்டு சொல்லியிருக்காப்புல.
இல்லை விஜய் தான் இங்கே போகிறதுக்கு பர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்க காவல்துறை தரப்பு அப்படி தானே சொல்கிறாரு.
என்ன நீங்கள் வேறு, ஐயா விஜய் அவர்கள் வந்து எவ்வளோ பெரிய ஸ்டார் அவர், Z+ பாதுகாப்புலாம் இருந்து கூட என்ன சொல்கிறாரு, நான் கரூருக்கு போகிறேன் அப்படின்னா யாரும் ஒரு பாத்ரூம் கூட போகக்கூடாது, யாரும் டிஃபன் சாப்பிடக்கூடாது, நான் ஒரு இடத்துல நடந்து போகிறேன் அப்படின்னா என் பாதம் கீழே ஒரு எறும்பு கூட வரக்கூடாதுங்க, ஒரு துளி மண்ணு கூட இருக்கக்கூடாது, நான் ஓடும்போது என் ஒரு நாய் என்னை பார்க்கக்கூடாது, ஒரு ஈ காக்கா என் பக்கத்தில் வரக்கூடாது, ஒரு பூனை குறுக்க ஓடக்கூடாது, அவங்க வரக்கூடாது, இவங்க வரக்கூடாது, ஆமாம் கரூர் மக்கள் நடந்து போகக்கூடாது, நான் வந்தாலாம் இப்படி நின்றுணும்.
இல்லை அப்படி தான் கேட்குறாரா? எந்த
அந்த ஸ்குவிட் கேமில் ஒரு பொம்மை திரும்பி பார்க்க தெரியுமா, திரும்பி பார்த்தா அப்படியே நின்றுணும், அசஞ்சா சுட்டுறோம். இவர் அந்த மாதிரி நான் வந்தால் எல்லாம் அப்படியே நின்றுடும், அட்டென்ஷன் ஸ்டாண்டர்ட் டீஸ் அப்படின்னு நின்றுடும், யாருமே நவரக்கூடாதுங்க. ஏன்னா இராணுவ கட்டுப்பாடை வச்சு நடத்திட்டு வர, நீ வந்தால் யாரும் வரக்கூடாது, ஆனாப்பட்ட பிரதமரே அப்படி தான் போகிறாப்புல, மக்களோட மக்களாக இருக்காப்புல, ரோட் ஷோ பண்ணுறாப்புல.
இல்லை, இப்படி தான் கேட்டிருக்காரு பர்மிஷனு,
நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, நீ வந்தால் யாரும் வரக்கூடாது. உலகத்திலேயே இவர் சொல்கிற கண்டிஷன்லாம் எந்த போலீஸாலும் பின்பற்ற முடியாது. அதனால தான் போலீஸே ஏ சீ தூரம் போ, செம்ம நடக்காதெல்லாம் பேசிட்டு ஒழிஞ்சு போ அப்படின்னு சொல்லிட்டு போனால் போ, போவாட்டி போ அப்படின்ட்டுச்சு போலீஸு. இவங்க அனுமதின்னு ஒரு பேப்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை கசக்கி, ஆமாம் அதை கசக்கி தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுச்சு.
கடிதம் கொடுத்தாங்க.
இவன் சொல்லுவான், அதை நம்ம வேறு கேட்டுக்கணுமா, அவன் போய் வேலையை பாருங்கய்யா வேலையை பாருங்கய்யா அப்படின்னு அனுப்பி விட்டுருச்சு.
இப்போ அந்த கரூர் சம்பவத்தை தொடர்ந்து இப்போ புஸ்ஸி ஆனந்தை வந்து இப்போ பதவியிலேருந்து அதிகார குறைப்பு பண்ண போகிறாங்களாம். அவர் பாண்டிச்சேரிக்கு மட்டும் தலைவராக இருந்தால் போதும், பொதுச்செயலாளராக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு வந்திருக்கு. ஏன் திரு புஸ்ஸி ஆனந்தா கார்னர் பண்ண காரணம் என்ன?
நம்ம அந்த கட்சியே வேணாங்கிறான். அவர் இருந்தால் என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன, வந்தா என்ன, வரலன்னா எனக்கு என்ன, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது சொல்ல போனோம் அப்படின்னா இந்த கும்பலே ஒரு தெலுங்கு கும்பல், தெலுங்கு லாபி. நீங்கள் கூகுளில் போயிட்டு புஷி ஆனந்த்னு போட்டு பாருங்கள், விக்கிபீடியா ஓப்பன் ஆகும், அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், அதில் பான்னு ஒன்று வரும். ஐயா புஷி ஆனந்தை பற்றி பான்னு வரும். அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஓங்கோல் ஆந்திர பிரதேஷ்னு இருக்குது. அப்போ இந்த தெலுங்கு கும்பல் தமிழை எங்கே போனாலும் விடாது. இன்னைக்கு விஜய் ஏன் உள்ளே இறக்கியிருக்காங்க அப்படின்னா, சீமானவர்கள் தமிழ் தேசியம் பேசுகிறாரு, அந்த தமிழ் தேசிய கும்பலை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உள்ளே இறக்கியிருக்கு. அதில் இந்த புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் ஒரு ஆள் தான், வேற ஒன்றும் கிடையாது. நீ 87 மாலை வணக்கம் இப்படிலாம் சொல்லும்போதே தெரிஞ்சிருச்சுப்பா நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு. நீ இல்லை வெளுத்து போச்சு டும் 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 ராஜா வேஷம் கலைஞ்சி போச்சு அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அது போல தான் இதுவும். நீங்களே சொல்லுங்களேன், ஐயா விஜய் அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அம்மா சொல்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மாலாம் ஹைதராபாத்லேருந்து கச்சேரியில் பாடுறவங்களாம் வந்தாங்க. ஐயா விஜய் அவர்களுடைய அப்பா சொல்கிறாரு, எனக்கு தமிழே சரியாக தெரியாது. அப்போ இவர் யார் என்பது ஒரு சந்தேகமாக இருக்குது, இவர் தமிழரா இல்லை வேற்றினத்தவரா? அதை விடுங்க. சரி, ஜான் ஆரோக்கியசாமி அவர் வந்து ஒரு தெலுங்கர் அப்படிங்கிறாங்க. ஐயா புஷி ஆனந்த் கூகுளே சொல்லுது ஓங்கோல் ஆந்திரா பிரதேசம்னு சொல்லிட்டு இந்த ஓங்கோல் கும்பல் நம்மளை விடாது. அடுத்து யார் முக்கியமான நபர்? ஆதவ் அர்ஜுனா. அவர் பேர் என்ன? ஆதவ் அர்ஜுன ரெட்டி. அப்போ இவங்கெல்லாம் யார், எதற்காக தமிழ்நாட்டு அரசியலுக்குள் இவங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உணரணும். இதனால தான் ஐயா விஜய் அவர்கள் தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, திராவிடமும் ஒரு கண்ணு, இது சொன்னா இல்லையா, நோட் பண்ணுங்கப்பா நோட் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஐயா விஜய் அவர்கள் இவ்வளோ பண்ணாரு. அதனால தான் நம்ம சொல்கிறோம் நோட் பண்ணுங்கப்பா நோட் பண்ணுங்கப்பா, இவன் அரசியலை மட்டும் ஏற்றுக்காதீங்கப்பா அப்படின்னு.
இப்போ
இல்லை நம்ம கேட்குறது என்னன்னா, நம்ம இவ்வளோ பேசணும் இந்த மடை கொடுத்து எதை இந்த தற்குறிங்களுக்கு ஏதாவது தெரியுமா? புஷியானந்தை பற்றி பேசுகிறோம், ஆதவ அர்ஜுனாவை பற்றி பேசுகிறோம். நீங்கள் போய் அவன்கிட்ட கேளுங்க, ஆதவ அர்ஜுனா யாரோ ஒரு ஆளுங்க, அவன் கட்சியில் இருக்காங்கிற அவனுக்கே தெரியாது.
காலில் விழுவுறாங்களாங்க ஆதவ அர்ஜுனா இவர் புஸ்ஸி ஆனந்த் காலில் விழுவுறாங்க.
அது யாருடைய, அவரு யாரை கொள்கை தலைவராக கொண்டிருக்கக்கூடிய கட்சி நீங்கள் நினைக்கிறீங்க?
பெரியார்.
ராமசாமிங்க சும்மா இல்லை. அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு? பகுத்தறிவுன்னு சொல்லியிருக்காரு. பகுத்தறிவுனா என்ன? வண்டிக்கு ஆயுத பூஜை பண்ணணும், வண்டி டயரில் லெமன் வைக்கணும், மழை வரக்கூடாதுன்னு தாங்காய் உடைக்கணும், அப்புறம் சுற்றி போடணும். இதெல்லாம் என்ன சும்மாவா? ராமசாமிங்க.
தமிழக வெற்றி கழகம் கொள்கை தலைவர் யார் தெரியும்ல? ராமசாமி.
இப்போ இதன் மூலமாக இப்போ தவெகவுக்கு வந்து ப்ளஸ்ஸா மைனஸா?
பெரிய அதாவது இவ்வளவு நம்பிக்கை வந்து கொஞ்சமாவது மக்களுக்கு இருந்தது. இவர் இப்படி பண்ணிட்டு சும்மா போய் பார்த்துருந்தா கூட பரவாயில்ல, நான் வந்து அவங்களெல்லாம் கூப்பிடுவேன் அப்படின்னாரு பார்த்தீங்களா? இதில் தான் எல்லாருக்கும் நம்பிக்கையே போயிடுச்சு. நான் கூட சரி ஏதோ போய் பாப்பார் போல் இருக்கு அப்படின்னு நினச்சேன். ஏதோ அமைதியாக இருக்காப்புல, சரி ஏதோ போய் சிங்கம் ஏதோ பண்ண போகுது அப்படின்னு நினச்சேன். சிங்கம் கடைசியில் இவ்வளோ அசிங்கமாக பண்ண நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி போய் பார்த்தா நல்லது அப்படின்னு தான் நம்ம இந்த காணொலி இதுக்கு முன்னாடியே இந்த வலையிலேயே நான் சொல்லியிருக்கேன், போய் பார்த்தா சிறப்பாக இருக்கும் 41 பேர் அப்படின்னு. ஆனால் இவர் அவங்களெல்லாம் கூப்பிட்டு நான் பார்ப்பேனார்ல, சோலி முடிஞ்சுச்சு. சில பேர் சொல்லுவாங்க, தலைவன்னா இவனை தான்டா ஏற்றுக்கணும், இவன் தான்டா ரோல் மாடல் அப்படின்னா. ஆனால் தலைவன் அப்படின்னா இவனை மாதிரி இருக்கக்கூடாதா அப்படிங்கிறதுக்கு மாபெரும் உதாரணம், ஆகச்சிறந்த உதாரணம் ஐயா விஜய் அவர்கள்.
இந்த விஜயை பார்த்துட்டு போனாங்க, திரும்ப போனாங்கல்ல, அதில் ஒரு குழந்தை இழந்த ஒரு தாய் ஒரு காரியம் முடிச்சு பார்த்தீங்களா?
என்ன பண்ணாங்க?
உங்கள் விஜய் உங்கள் விஜய் அந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணாங்க தெரியுமா? அந்த பஸ்ஸில்
எனக்கு நீங்கள் சொல்கிற ரீல்ஸ் நான் பார்த்தேன்.
நீங்கள் கூட ஸ்டேட்டஸ் போட்டிருந்தீங்கல்ல,
ஆனால் ஆமாம், நான் கூட ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன். ஆனால் நான் அதை பார்க்கல, எனக்கு அவங்க நினைவு வரல. நீங்கள் சொன்னோன்னே ஒரு அம்மா பண்ணாங்க பார்த்தீங்களா, சூடு சொன்னோட 20 லட்ச ரூபா திருப்பி அனுப்பிட்டு விஜய் வேணா என்ன வந்து பார்க்கட்டும், நான் ஏன் அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு அம்மா பேசுனாங்க பார்த்தீங்களா?
என் வீட்டில் இலை விழுந்துருக்கு.
அவன் யார் என்ன கேட்குறதுக்கு, நான் தான் அவனை கேட்கணும் அப்படின்னாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு நினைவு வராங்க. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இறந்து போனது என் புருஷன், என் புருஷனுக்கு அஞ்சலி செலுத்த நீ வரல, உன்னை பார்க்கறதுக்கு நான் ஏன் வரணும், நான் என்ன உனக்கு அஞ்சலி செலுத்த வரேன், என் புருஷனுக்கு தாண்டா நீ அஞ்சலி செலுத்த வரணும், அப்படி வேணாம், அப்படி ஒரு ஆளே இல்லை நீ, எனக்கெல்லாம் நீனா ஒரு இதுவே கிடையாது அப்படின்னு அந்த அம்மா பேசுது. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு இம்பேக்ட் அதை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அவங்க தான் வீர தமிழச்சி, சூடு சொரணை உலைய ஒரு அம்மா.
இப்போ வர்றாங்க, பிள்ளை இழந்துட்டு போகிறாங்க. அந்த பிள்ளை இழந்துங்கிற ஒரு வருத்தமே இல்லாமல் தலைவனை பார்த்துட்டு ஒரு சந்தோஷத்தில் ரீல்ஸ் போடுறாங்களே எப்படி?
அதான் இதெல்லாம் தாயா நாயான்னு கேட்டிருக்காங்களே. ஒரு அம்மா சொல்லுது, என் பொருளை இழந்தாலும் பரவாயில்ல, யார் சீஃப் மினிஸ்டரா, விஜய் சீஃப் மினிஸ்டரா இருந்தால் போதும். ஒருத்தன் ஒரு ரீல்ஸில் எட்டி இப்படி உதைப்பான் பார்த்தீங்களா பின்னாடி இருந்து. இவங்களெல்லாம் பார்க்கும்போது விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது. அந்த பாட்டு தான் நினைவு வருது. எவ்வளோ பெரிய ஒரு நீ தாயா, மறுபடியும் மறுபடியும் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். ஒரு புள்ளை இழந்து நிற்கிறான், உலகத்தில் தாய்மை தான் பெருசுன்னுவாங்க. இவங்களெல்லாம் பார்க்கும்போது தாய்மை நினைவுக்கு வருது இல்லை? நம்ம இவங்கெல்லாம் இந்த பேசியிருக்காங்க இல்லையா, இவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன நினைவு வருது தெரியுமா? இந்த குன்றத்தூர் அபிராமி கேஸ் ஒன்று நடந்தது பார்த்தீங்களா?
ரெண்டு குழந்தை பிரியாணிக்காண்டி கள்ளக்காதலுக்காண்டி ரெண்டு குழந்தைய கொன்னாலே
ரெண்டு குழந்தைங்களே, ஆமாம், பிரியாணிக்காண்டி, ஆமாம், ரெண்டு குழந்தைங்க கொண்டாங்க தெரியுமா? இவங்களெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் நினைவு வருது. நம்ம இவங்களை விமர்சிக்கக்கூடாது விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு தான் நினச்சோம். கடைசி வரைக்கும் அதில் ஸ்ட்ராங்காக இருந்தோம், விமர்சிக்கக்கூடாது. எப்படி மைக்கை நீட்டினோன்னு, என் புள்ள எனக்கு பெருசு இல்லை, விஜய் சீஃப் மினிஸ்டர் ஆனால் போதும், அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் கிட்ட பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருச்சு, ஆனால் நஷ்ட ஈடா என் பிள்ளைய தான் இழந்துரும். செருப்பு கழட்டி அடிக்கணுமா கூடாதா?
எனக்கு வெறியாகுங்க, எனக்கும் அவனுக்கு சம்மந்தமே கிடையாது, யாருன்னே தெரியாது எனக்கு. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் யாருன்னு தெரியாது, செத்து போயிட்டாங்க அவ்வளோதான் தெரியும். இது கேட்டோன்னே அப்படியே தலைக்கு ஏறுது கோவம், இதெல்லாம் வாழ்ந்தா என்ன செத்தா என்னடா அப்படின்னு தோணுது.
இல்லை, இப்போ பெத்த பிள்ளையோட இப்போ விஜய் தான் முக்கியங்கிறாங்களா எப்படி?
இல்லை எனக்கு பொறுத்த வரைக்கும் அவன் என்ன ஆளு, ஒரு இதுவும் கிடையாது. அவன் ஒரு நடிகை, அவன் பாட்டுக்காக அவன் நடிக்கிறான் சும்மா. அவன் ஒரு பெரிய ஆளாம், அந்த ஆளை பார்க்குறதையும் குழந்தை இறந்துட்டாங்களாம். இல்லை இவங்களெல்லாம் பேசும்பொழுது நம்ம எனக்கு யாருன்னே தெரியாது. அந்த 1.5 வயது குழந்தையோட நிலைமையெல்லாம் பார்க்கும்பொழுது என்னடா இவ்வளோ கொடூரமாவாடா இருப்பீங்க அப்படின்னு விஜய் மேலக்கெல்லாம் கோவம் வந்தது. இப்போ தான் தெரியுது அவன் கோமாளி இல்லைடா, இவன் தான்டா கோமாளி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் மேலே கோவம் வந்தது, அந்த குழந்தையினுடைய தந்தை மேலே கோவம் வந்தது. இவங்களுக்கெல்லாம் நான் சம்மந்தமே இல்லாமல் என் சேனலில் அழுதுலாம் வீடியோ போட்டேன். அவங்களோட இறந்து போயிட்டாங்க, ஏன் இறந்து போனாங்க, எதுக்கு இறந்து போனான்னு தெரியாமல் இறந்து போயிட்டான். அதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் வருத்தமாக இருந்தது. எனக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அழுவ வந்துச்சு தானா, கண்ணீர் வந்தது. ஆனால் நீ பேசுன பார்த்தியா ஒரு பேச்சு, எனக்கு என் பிள்ளைய விட விஜய் தான் முக்கியம், என் புள்ள விஜய் தான்ட்டு அப்போ முடிவு பண்ணிட்டேன், இவங்களை ஒழிக்காம முதல்ல விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ பெரிய ஒரு தற்குறி கூட்டம், எதுக்குடா பேசணும் அப்படின்னு ஆயிடுச்சு. அந்த அந்த ஆத்மா சாந்தி அடைமை 41 பேர் இறந்து போயிருக்கிறாங்களே, ஒரே ஒரு அம்மா தான் கேட்டு சூடு சொன்னோட 20 லட்ச ரூபா திருப்பி அனுப்பிட்டு செத்து போனவன் ஏன் புருஷன், அவன் வராமல் நான் என்னத்துக்கு அவனை பார்க்க போனோம்? அம்மா கேட்டு பாருங்க சூடு சொன்னையா. அந்த ஒருத்தன் ஒரு சூடு, ஒரு கோபம், ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கோபம் இருந்துதா இவங்களுக்கு? என்ன மனுஷன், அந்த ஆத்மா சாந்தி அடையுமா? நீ இவ்வளோ பண்ணி நீ இவ்வளோ வெக்கமெல்லாம் மைக்க நீட்டினோடனே வந்து ஏன் விஜய் முக்கியம், அவர் எவ்வளோ பெரிய ஆள், எதுக்கு எனக்கு பார்த்தாலே கோபம் ஏறுது. இல்லை உலகத்தில் எவ்வளோ பேர் குழந்தை இல்லை, ஏன் பிறந்தாய் மகனேலாம் அந்த இவங்களெல்லாம் பார்க்கும்போது ஏன் பிறந்தாய் மகனே பாடுதான் நினைவு வருது. எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் அழுகுறான், ட்ரீட்மெண்ட் போய் எடுத்துக்கிறான்.
இன்னைக்கெல்லாம் பாருங்க எல்லாம் தெருக்கு தெரு இருக்கு ஃபெர்டிலிட்டி சென்டர்.
ஆமாம், எவ்வளோ ஹாஸ்பிட்டலில், ஆமாம் அவங்களாம் ஐயோ எனக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு அழுகுறாங்க. இவங்களுக்கு வந்து பிறந்த அந்த குழந்தை வேறு எவனுக்குன்னா பிறந்துருக்கலாம், வேறு எவனுக்கெல்லாம் பிறந்து வந்துச்சுன்னா இவனுக்கு வந்து பிறந்ததுக்கு அந்த குழந்தை பாவம் தான் செஞ்சுது. எதுக்கு தான் வந்து பிறந்து இறந்து போனாங்களோ அப்படிங்கிறது தெரியல. ஸோ என்ன ஒன்று சொல்கிறது, என்ன இதை பற்றி எப்படி பேசுறது, இவங்கள பற்றி எப்படி பேசுறது,
இல்லை, இப்போ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, இப்போ அடுத்த நகர்வு எப்படி இருக்கும்? இப்போ விஜயோட நகர்வு ஒன்று புஸ்ஸி ஆனந்த் இப்போல்லாம் அதிகார குறைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, எப்படி திரும்ப சுற்றுப்பயணம் போவாரா, எப்படி இருக்கும்?
பார்ப்போம். இப்போ தான், ஏன்னா 20 நாள் எதுவுமே பேசலை. இப்போ தான் மகாபலிபுரத்தில் அவங்களெல்லாம் கூப்பிட்டு சந்திச்சிருக்கிறாரு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுப்பாருங்கிறத காத்து தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என்ன பேசுவார், என்ன நம்ம எதுவுமே எதிர்பார்க்கல. ஏன்னா அவராக வந்தார், அவராக பேசிட்டு போயிட்டார். இப்போ மறுபடியும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத காத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக மிக்க நன்றி.
நன்றிங்க ஐயா.